எல்லாருக்கும் வணக்கம். உங்கள் எல்லாருக்கும் குக்கு ஃபார்ம்ஸுக்கு வரவேற்கிறேன். இந்த சேனல் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எங்கள் தோட்டத்தில் நடக்கிற விவசாயம், ஆடு மாடு கோழி வளர்ப்பை பற்றின என்னோடய அனுபவத்தை தான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். நான் இப்போ தான் ரீசெண்ட் டைமில் விவசாயம் கற்றுக்கிட்டு விவசாயம் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ என்னோடய அனுபவத்தை உங்கள் எல்லார்கிட்டேயும் இந்த குக்கு ஃபார்ம்ஸ் சேனல் மூலியமாக பகிர்ந்துக்க போகிறேன். தொடர்ந்து அடுத்தடுத்து வர்ற வீடியோ அப்டேட்ஸை சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் நன்றி.